ஹலோ தோழர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், இப்போ ஈவினிங் வந்து கிட்டத்தட்ட என்ன டைம் ஆகுதுன்னா 7 மணிக்கிட்ட ஆகுது. இப்போ தான் நான் சமைச்சு நான் இன்றைக்கி சாப்பாடு சாப்பிட போகிறேன். ஸோ சௌச்சௌ வந்து கெட்டு போகிற மாதிரி இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் நல்லா வந்து வேஸ்ட் எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்லா இருக்கிறத மட்டும் போட்டு சாம்பார் வந்து செஞ்சாச்சு. ஸோ ரேஷன் அரிசி வந்து சுத்தம் பண்ணாமல் இருக்குது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு அதிசயம், நான் வந்து இந்த சோனா மசூரி அரிசி வந்து 10 கிலோ வாங்கி வச்சுருந்தேன். அதை ஓப்பன் பண்ணி அதில் வந்து நான் குக்கரில் நான் சமைச்சிருக்கேன். ஸோ எனக்கு இந்த அரிசி சாப்பிட்றத விட ரேஷன் அரிசி சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்குது. ஸோ இதில் வேறு போலீஸ்கிட்ட இருந்து கால் வந்தது. நீ என்னப்பா மறுபடியும் மறுபடியும் சிஎம் செல்லுக்கு வந்து பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கேன், நாங்கள் தான் ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்கோம்லன்னு சொல்லி சொல்கிறாரு. சார், நான் என்ன கேட்டேன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஜிபிஎஸ் ட்ராக்கிங் மாதிரி ஏதாவது இருந்தால் கொஞ்சம் போட்டு கண்டுபிடிச்சி எனக்கு என்னுடைய காசை வாங்கித்தாங்க அப்படின்னு தான் நான் சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருந்தேன். கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அந்த ப்ரொசீஜர் வந்து பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்டதுக்கு அவங்க புதுசாக ஒரு பெட்டிஷன் போட்டு என்னென்னவோ அதில் போட்டு வச்சுருக்காங்க. போலீஸ்காரர் வந்து செவ்வாப்பேட்டையிலேருந்து கால் பண்ணி எனக்கு கற்று கத்துன்னு கத்துறாரு. எனக்கு அசிங்கமாக போச்சு. இவங்க சும்மாவே அவங்கக்கிட்ட ஒரு வேலையை வாங்குறதே கஷ்டம், இதில் இந்த மாதிரி எதையாவது கிளப்பி விட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வேலையை அவங்க பார்க்கலன்னா ஸோ கூப்பிட்டு பேசக்கூட மாட்டாங்க. அதுதான் பயமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஒரே தலைவலி, நிம்மதியாக இருக்கவே முடியல. கெட்டு குட்டிச்சவராக போயிடுவேன் போல். சாப்பாடும் சரியில்லை, எல்லா பக்கமும் எல்லா கடனையும் வந்து நிப்பாட்டியாச்சு. சுற்றி முற்றி இருக்க பீடைங்க $100 $100 யோசிச்சுக்கிட்டே தான் இருக்குதுங்க. இதில் வேறு இன்னொரு சேனல் வேறு வச்சுருக்கேன்லாம் தெரிஞ்சாலாம் இனியெல்லாம் விட மாட்டாளுங்க. இனி பேசி பேசியே சாவடிச்சிடுவாங்க. தினமும் வந்து 10 தடவை ஹார்ட் பெயின் வந்து வந்து போகுது. எவ்வளோ சீக்கிரம் எல்லோரும் வந்து வேண்டிக்கிட்டால் அவ்வளோ சீக்கிரம் நான் போய் சேருவேன்னு தெரியல. நல்லா மட்டும் இருந்தால் யாருக்கும் பிடிக்கல. என்ன பண்ணட்டும், ஒன்றும் புரியலை எனக்கு. செத்து சுண்ணாம்பாயிட்டிருக்கேன். ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியும் நரக வேதனை தான். சிலுவையில் அரைஞ்சாங்க, அதுக்கப்புறம் அவர் ஏதோ போயிட்டார் ஜீசஸாக இருந்தால் கூட. என்னை ஒவ்வொரு நொடியும் நான் வந்து செத்துக்கிட்டு இருக்கேன். எப்படியா இருந்தாலும் யார் பாவத்துக்கு நான் ஏன் இந்த மாதிரிலாம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? எனக்குன்னு ஒரு வாழ்க்கை நல்லா அமையாமல் போச்சு. ஒரு வேலை கூட யார்கிட்டயும் சொல்லி நல்ல விதமாக வந்து நம்ம எதிர்பார்க்க முடியல. சார்ஜர் விட்டுட்டு வந்துட்டான். அந்த சார்ஜர் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஃபோன் பண்ணால் எடுக்காமல் இருக்கான். அந்த ஒரு சார்ஜர் ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் பொருள், அதை விட்டுட்டு வந்திருக்கோம். அதை திருப்பி வாங்குறதுக்குள்ளே அவன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், டார்ச்சர் பண்ணுறான். 30 லட்ச ரூபாவை நான் எப்படி நம்பி கொடுத்தேன்? எந்த தைரியத்தில் கொடுத்தேன்? என் வீட்டுக்கு வெளியில் வந்து வந்தான்ல அந்த புறம்போக்கு, அந்த விருந்தாளிக்கு பிறந்தவன், அவன் வந்து காசு வாங்கிக்கிட்டு வேலையை சரியாக பண்ணாமல் அரைக்குறை வேலை பார்த்ததுக்கு காசு திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த 350 ரூபாய் கொடுக்காம ஏமாத்தினான். கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம ஏமாற்றிட்டு அந்த நாய் இன்னைக்கு குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து தேவடியா பையன் என் வீட்டு முன்னாடி வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அவ்வளோ அரிக்குதுன்னா அவங்க வீட்டில் யாராவது இருந்தால் போய் செஞ்சுக்க வேண்டியது தானே, எதுக்கு என்கிட்ட வரான்?
எதுக்கு அவ்வளோ அவதூறு பேசுகிறானுங்க? ஏன் அவங்க வீட்டிலலாம் பொம்பளைங்க இருக்காங்கல்ல, அந்த பொம்பளைங்களை போய் அந்த மாதிரி அவதூறு பேச சொல்லுங்கள். பேச முடியும் அவனால்? விட்டு வைப்பாங்களா? எல்லாம் வந்து தண்டச்சோறுங்க, என்ன தான் சீண்டுவாங்க. நான் தான் வந்து கேட்பாரற்று கிடக்கும் ஒரு பொக்கிஷமாக வந்து கிடக்கிறேன். அதனால் என்னை எல்லாரும் வந்து மெஞ்சிட்டு போவாங்க புறம்போக்கு நாய்ங்க.